ஐயா, அதாவது அந்த காலத்துல முந்திரிங்கிறது பாரம்பரிய மரங்கள் இருந்தது. இப்ப எல்லாம் ஹைபிரிட் வந்துட்டுது. அப்ப பாரம்பரிய மரங்கள் எல்லாமே படர்ந்து கிடக்கும். எனக்கு வந்து எங்க ஊர்ல எல்லாம் முந்திரி கிடையாதுங்க. ஏன்னா நஞ்ச நிலங்கள் தான். எங்க அக்கா வீட்டுல முந்திரி மரம் உண்டு. அங்க போனேன்னா ஒரு ஏக்கர்ல ஒரே மரம் ஒரு ஏக்கர்ல படர்ந்து இருந்தது. எந்த செலவும் கிடையாது அவங்களுக்கு முந்திரி பொறுக்கிறத தவிர. இப்போ அதெல்லாம் நீங்க வெட்டினீங்கன்னா மரம் வீணா போயிடும். இப்ப ஹைபிரிட் வந்துட்டதுக்கு அப்புறம் கவாத்து பண்றது நல்லதுதான். கவாத்து பண்ணாக்கா ஒண்ணும் இல்லை, நல்லாவே செய்யலாம். கவாத்து பண்ணும்போது எந்த மாதிரி கிளையை நீங்க வெட்டுவீங்க?
பட்டு போகிற கலை தான்.
பட்டு போற கிளை இல்ல, அதாவது ஒரு கிளையினுடைய உச்சியை பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். துளிர் தெறிப்பா இருந்ததுன்னா அதை வெட்டக்கூடாது. கொஞ்சம் மொட்டையா இருக்கும், அதை வந்து கொஞ்சம் விட்டு கீழே ஒரு கிளை இருக்கணும், அதுக்கு மேல ஒரு 4 வருடம் விட்டு வெட்டுங்க. அது மாதிரி செய்தாக்கா தப்பு இல்லை, அதனால ஒன்றும் இது இல்லை.